அனைவருக்கும் வணக்கம். யான் எமது சத்குருநாதர் சீரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் யாவருடைய ஆத்ம உள்ளங்களை லிங்கங்களாக பாவித்து வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். எமது சீரடி அன்னையின் பாத கமலத்தில் சாட்சியாக விற்றிருக்கின்ற உங்கள் சாயீஸ்வரி, நம்முடைய சத்குருநாதர் சீரடி பகவானுடைய பேராற்றல் ஆதிமூல ஆற்றலாக இந்த அண்ட சராசரத்திலும் அனைத்திலும் அனைத்துமாக அனைத்து ஜீவராசிகளுக்குள்ளும் நிறைந்து நீக்கமர வியாபித்து ஆட்சி புரிகின்றது. அவ்வாறாக இருக்கின்ற அந்த மூல ஆற்றலை மேன்மேலும் சர்வ சக்தியுடன் கூடிய பேராற்றலாக ஸ்தாபிக்கப்பட உள்ள ஸ்ரீ சாயி சர்வசக்தி சுய விழிப்புணர்வு தியான பீடத்தில் எமது சத்குருநாதர் ஷீரடி அன்னையினுடைய பாத கமலத்தில் சாட்சியாக விற்றிருந்து அவருடைய புனித வேத நூலான சாய் சரித்திரத்தில் இடம்பெற்றுள்ள அனைத்து விதமான மறைஞான விளக்க உரைகளையும் உபதேச அருள்மொழிகளையும் அற்புத அனுபவங்களையும் இன்னும் பல்வேறான சுய விழிப்புணர்வு போதனைகளையும் ஒரு மனிதன் எவ்வாறு வாழ வேண்டும், எந்த குணங்களை பெற்று அவன் ஒரு சிறப்பான உயரிய கோட்பாட்டை தனக்குள் உட்புகுத்தி கொண்டு மேன்மேலும் அவன் சிறந்த இக வாழ்வில் இயக்க முறைகளோடு வாழ்வது எவ்வாறெல்லாம் பகவான் ஒவ்வொன்றாக தனிமனித உயிர் கடைத்தேற்றம் அடையக்கூடிய வகையில் அவனுடைய ஆத்ம வளர்ச்சி பெறக்கூடிய அனைத்து தன்மையிலும் மிக எளிமையான உரைகளிலேயே அவர் உயர்ந்த நன்னெறிகளை, சத்தியத்தை, இறை பண்புகளை போதிக்கின்றார். ஒவ்வொரு தனிமனித உயிர்களும் பகவானுடைய உபதேச மொழிகளை ஆழ்ந்து உற்று நோக்கி கவனித்து ஏற்றுக்கொண்டோமேயானால் அது நமக்குள் அது வியாபித்து ஒரு மிகச்சிறந்த உயரிய பண்புகளோடு வாழக்கூடிய ஒரு தன்மையை அது வழங்குகின்றது. அதற்குத்தான் பகவான் அந்த ஒவ்வொரு வார்த்தைகளுக்குள்ளும் அவருடைய பேராற்றல் பின்னி பிணைந்து கொண்டிருக்கின்றது. சாய் சரித்திரத்தில் இடம்பெற்றுள்ள அனைத்து பாக்கியங்களிலும் பகவானுடைய மூல ஆற்றல் வியாபித்திருக்கின்றது. அவருடைய உபதேச மொழிகளிலும் அவ்வாறாக இருக்கின்றது. ஆகவேதான் பகவானுடைய உபதேச மொழிகளையும் அவரை பற்றி அனைத்து அற்புத அனுபவங்களாக இருந்தாலும் சரி, அவருடைய நாமத்தை உச்சரிக்கும் போதும் சரி, இவ்வாறாக பகவானுடைய அனைத்து விதமான உபதேச மொழிகளும் நமக்குள் ஒரு மிகச்சிறந்த ஒரு உயிர்ப்பான ஒரு தன்மையை தருகின்றது. ஏனெனில் அனைத்து வாக்கியங்களிலும் பகவானுடைய மூல ஆற்றல் வியாபித்து அந்த மூலத்தன்மையோடு உயிர்ப்போடு வருகின்ற காரணத்தினால் நம்மை அது ஒரு கணம் நமக்குள் உள்ளத்தில் இடம்பெற்று அந்த தன்மையானது நம்மை உருமாற்றுகின்றது. அதற்குத்தான் பகவான் ஒவ்வொரு உபதேச மொழிகளுக்குள்ளும் மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்து உரைக்க கூறி அவர் கவனித்துக் கொண்டும் இருக்கின்றார். ஏனெனில் அந்த உபதேச மொழிகள் மூலமாகவே தன்னுடைய பக்தர்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க வேண்டும். அதனை கேட்கும்போது அவர்களுடைய அகப்புற தெளிவு அடைந்து அவர்களுக்கான ஒவ்வொரு உயிருக்கான தீர்வும் உபதேச மொழிகள் ஒரே மாதிரியாக இருந்தாலும், அற்புத அனுபவங்கள் ஒரே மாதிரியாக இருந்தாலும், அதனை படிக்கும்பொழுது ஒவ்வொரு பக்தர்களுக்கும் வெவ்வேறு விதமான ஒரு தெளிவு ஏற்படுகின்றது. ஒரு பக்தருக்கு தான் நினைத்த விஷயத்திற்கான ஒரு பதிலும், சில பக்தர்களுக்கு தன்னுடைய குழப்பத்தன்மைக்கான தீர்வும், சில பக்தர்களுக்கு நான் எதிர்பார்த்து காத்திருந்தேன் பகவான் என்ன கூறப்போகின்றார் இன்றைக்கு என்று, அதுபோல சில தீர்வுகளும், சாய் சரித்திரத்தை பாராயணம் செய்யும் பொழுது அன்றைய வாரத்திற்கான ஒரு குழப்பத்திற்கான தீர்வும் செயலுக்கான தீர்வும், இவ்வாறாக பகவானுடைய சமூகத்தில் அவருடைய பக்தர்கள் அவர்களுடைய உபதேச மொழிகள் மூலமாகவே பல்வேறு விதமான ஒரு தீர்வுகளை பெற்று அவர்களுடைய நடைமுறை வாழ்வியல் இயக்க முறைகளில் சிறப்பாக செயல்பட பல்வேறு விதமாக பகவான் உணர்வூட்டுகின்றார். காட்சிகள் மூலமாக, செயல்பாடுகளின் மூலமாக, சக உயிர்கள் மூலமாக, உபதேச மொழிகள் மூலமாக இவ்வாறெல்லாம் பகவான் தன்னுடைய பக்தனை அவனுடைய புரிதலுக்கு ஏற்றவாறு, ஏற்றுக்கொள்வதற்கு ஏற்றவாறு பகவான் ஆராய்ந்து எவ்வாறு கூறினால் அவன் அதனை மாற்றிக்கொள்வான், அவனுக்கான ஒரு தீர்வாக இது அமையப்பெற வாய்ப்பு இருக்கின்றது என்பதெல்லாம் ஆராய்ந்து மிகச் சரியாக ஒவ்வொரு தனி மனித உயிர்களுக்குள்ளும் அவன் சிறப்பாக வாழ வேண்டும் என்று தொலைநோக்கு பார்வையோடு மிகுந்த ஆராய்ச்சி கண்ணோட்டத்தில் உற்று நோக்கத்தோடு ஒவ்வொரு வழிமுறைகளையும் கையாள்கின்றார். அது இவ்வாறெல்லாம் முடியுமா என்பதெல்லாம் நீங்கள் நினைத்தால் அது உங்களை தாழ்த்திக் கொள்வதற்கு சமமாகின்றது. ஆகவே பகவானுடைய விஷயத்தில் இது கண்கண்ட உண்மையாக இருக்கின்றது. சத்திய பிரமாணமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். தன்னை சரணாகதி அடைந்த ஒவ்வொரு மனித உயிர்களுக்குள்ளும் அவர்களுடைய அனைத்து விஷயங்களையும் அவர்களுக்கு என்ன கூறினால் ஏற்புடையதாக இருக்குமோ, எந்த விஷயத்தை எவ்வாறு கூறினால் அவன் ஏற்றுக்கொள்வானோ அவ்வாறு ஆராய்ந்து ஒவ்வொரு தனி மனித ஆன்மபலத்திற்கு ஏற்றவாறு, அவன் புரிதலுக்கு ஏற்றவாறு, ஏற்றுக்கொள்வதற்கு ஏற்றவாறு அவனுக்குள் வியாபித்து தன்னுடைய ஆற்றல் உருவேற்றப்பட்டு அவர் ஆட்சி புரிகின்றார். இவ்வாறாக பகவான் ஒவ்வொரு தனி மனித உயிர்களுக்குள்ளும் வியாபித்து செயலாற்றி அவனுடைய இயல் வாழ்வில் இயக்க முறைகளில் மிகச்சிறந்த ஒரு உயர்வான தன்மைகளை பெற்று சிறப்புடன் வாழ பகவான் இவ்வாறெல்லாம் உபதேச மொழிகள் மூலமாக வழிகாட்டுகின்றார். ஆகவே இதனை உள்வாங்கி புரிந்து கொள்வதற்குத்தான் பகவான் சுய விழிப்புணர்வோடு சற்று ஆழமாக நம்மை நாமே ஆராய்ந்து அவருடைய உபதேச மொழிகள் என்ன கூறுகின்றது என்பதெல்லாம் ஆழமாக படித்து புரிந்து கொண்டால் மட்டுமே அதனுடைய முழு தன்மையும் நமக்குள் வியாபித்து ஒரு உயர்வான ஒரு தன்மையை நிகழ்வை ஏற்படுத்தி கொடுக்க முடியும். ஆகவேதான் பகவான் எதனையும் விளையாட்டாக கருதாமல் சிறு விஷயங்களை கூட ஆழமாக படித்துணர்ந்து அதனுடைய சாரத்தை உள்வாங்கி உங்களை நீங்களே பண்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கூறுகின்றார். ஆகவே அதற்குத்தான் பகவான் நம்முடைய மனதையும் செயலையும் ஒரு சேர கவனித்து வந்தீர்களானால் நான் என்கின்ற அந்த சரீர பாவனையிலிருந்து விடுபட்டு மிகச்சிறந்த ஒரு உயரிய தன்மையை நமக்குள் ஏற்படுத்த இந்த தியான முறைகளையும் மேற்கோள் காட்டி வருகின்றார். ஆகவே பகவானுடைய சமூகத்தில் எதனையும் நாம் நம்மை தாழ்த்தி கொண்டு கர்வம் இல்லாது அவருடைய உபதேச மொழிகளை ஆழமாக உள்வாங்கி அதனை பின்பற்றக்கூடிய தன்மை வளர்த்துக் கொள்வோமாக. இங்கே இப்பொழுது பகவானுடைய சகஸ்ரநாமத்தில் இன்று இரண்டை பார்ப்போம். அதனுடைய மறைஞான மூலசூட்சம உரைகளை இன்று பார்ப்போம். முதலாவதாக ஓம் அகில வஸ்து விஸ்தராய நமக என்று பகவானை போற்றுகின்றோம். அதாவது எல்லா பொருள்களிலும் பரந்து நிற்பவருக்கு நமஸ்காரம். அதாவது எல்லா உலகத்தில் உள்ள அனைத்து உயிரினங்களிலும் உள்ளும் புறமும் வியாபித்து செயலாற்றக்கூடிய உயரிய ஆற்றல். ஆகவே இவ்வாறாக ஓம் அகில வஸ்து விஸ்தராய நமக என்பதாக பகவானை போற்றுகின்றோம். முதல் நாமாவிலேயே பகவானுடைய இயல்பு அகண்ட சச்சிதானந்தம் என கூறப்பட்டாகிவிட்டது. அதாவது எங்கும் நிறை பரபிரமம் என்று நாம் அங்கே பாவித்து அந்த நாமாவை உச்சரித்து விட்டோம். உள்ளேயும் பிரம்மம், வெளியேயும் பிரம்மம், காணும் இடமெல்லாமே பிரம்மமாகி அவர் காட்சியளிக்கின்றார். அசையும் அசையா பொருட்கள் எல்லாவற்றிலும் வியாபித்து இருப்பது எவனொருவன் எல்லாவற்றிலும் என்னை காண்கின்றானோ அதேபோல் என்னுள் எல்லாவற்றையும் காண்கின்றானோ அவன் எனக்கு பிரியமானவன் என ஸ்ரீ கிருஷ்ண பகவான் கீதையில் கூறுகின்றார். அவ்வாறாக பகவானும் தன்னுடைய பக்தர்கள் ஒவ்வொரு பக்தர்களுக்கும் அதையே போதிக்கின்றார். பகவான் எல்லா ஜீவன்களிலும் தாம் இருப்பதை உபாசனி பாபா, நானா சந்தோர்கர், திருமதி தர்கட் போன்ற பல பக்தர்களுக்கு உணர்த்தி அவ்வாறாக அதனை எடுத்துக்காட்டியும் அற்புத அனுபவங்களாக கூறியிருக்கின்றார். 1918ஆம் ஆண்டில் பகவான் தமது உடலை துறந்தபொழுது லக்ஷ்மி என்ற மிக ஆத்மார்த்தமான பக்தையிடம் அவர் கூறுகின்றார். அந்த பக்தை, பகவானே, எனக்கு தரிசனம் அளிக்க மாட்டீர்களா என்று கேட்கிறார். பிரார்த்தனையும் கூட அவள் செய்கின்றாள். பிறகு அவள் இருட்டில் மசூதியில் இருந்து வெளியே வருகின்றாள். வழியில் ஒரு பாம்பு தென்படுகின்றது. உடனே அவள், பகவானே, தாங்கள் இந்த பாம்பின் உருவில் வந்தால் என்ன செய்வது என கேட்கின்றாள். பயங்கரமான பாம்பை பார்த்தபொழுது கூட அவளால் அந்த பாம்பின் வடிவில் பகவானை கண்டு பிரார்த்தனை செய்ய முடிந்தது. நன்றாக கவனிங்கள். இதுவே அனைத்திலும் அனைத்துமாக யான் இருக்கிறேன் என்கின்ற மூல சூட்சமத்தை பகவான் போதித்த விதமாகின்றது. அடிமட்டத்தில் இருப்பவர்களுக்கு கூட பகவான் போதித்தது இதையே. இவ்வாறு ஸ்ரீ சுவாமிஜி சாய்பாபாவின் வாழ்க்கை வரலாறு பற்றி ஒரு நூலில் எழுதியுள்ளார். இவ்வாறு பகவானுடைய அனைத்து விஷயங்களையும் நாம் மிக ஆழமாக உள்வாங்க வேண்டும். பாருங்கள், அந்த பாம்பை பார்த்தவுடனே அந்த லட்சுமிபாய் அம்மையார் பகவானே வந்திருப்பதாக பாவித்து ஏற்றுக்கொள்கின்றார். உண்மையும் அதுவே. அண்ட சராசரத்திலும் அவர் நீக்கம நிறைந்து அனைத்து உயிர்களுக்குள்ளும் அவர் இருப்பதை பல்வேறு நிலைகளில் நமக்கு உபதேசித்துக் கொண்டே இருக்கின்றார். நாம் தான் அதை உணர மறுக்கின்றோம். ஆகவே யான் பலமுறை என்னுடைய ஷிரடிநாதரை எறும்பாக, ஈயாக, இவ்வாறாக பல்வேறு நிலைகளில் எனக்கு காட்சி கொடுத்திருக்கின்றார். ஆகவே பகவானுடைய சமூகத்தில் நேராக பகவான் வருவார் என்பதெல்லாம் விடுத்துவிட்டு அனைத்து உயிர்களுக்குள்ளும் உயிரினங்களிலும் அவர் இருக்கின்றார் என்பதை மனதில் ஏற்றுக்கொண்டு அவ்வாறாக நாம் செயல்பட வேண்டும். அடுத்ததாக உள்ள சகஸ்ரநாமமானது ஓம் அக்பாரக்ஞாபி வந்திதாய நமக என்பதை பகவானை போற்றுகின்றோம். அதாவது அக்பர் சக்கரவர்த்தியாலும் வணங்கப்பட்டவருக்கு நமஸ்காரம் என்று போற்றுகின்றோம். நீயும் நானும் முன்பே பல பிறவிகள் எடுத்துள்ளோம், நான் அதை அறிவேன் என்கின்றார் பகவான். நீ அறிய மாட்டாய் என ஸ்ரீகிருஷ்ணன் அர்ஜுனிடம் கூறியதைப் போலவே பகவானும் முன்னரே பல பிறவிகள் எடுத்து இருப்பதாக பக்தர்கள் சிலரிடம் கூறியிருக்கின்றார். ஒரு பக்தரிடம், அதாவது ஷியாமா என்பவரிடம், ஷியாமா, நாம் முன்னதாக 72 பிறவிகள் எடுத்திருப்பதாக கூறுகின்றார். அவ்வப்போது ஒவ்வொரு பிறவியை பற்றிய விற்த்தாந்தத்தையும் பற்றியும் பகவான் எடுத்துரைப்பாராம். ஏதோ எந்த பிறவி நிகழ்ந்தது என்பதை அவரே அறிவார். ஒரு சமயம் தாம் முற்பிறவியில் கபீர்தாசராக இருந்ததாக கூறுகின்றார். தாஸ்கனு மகாராஜ் தமது ஹரிகதாவில் கபீருடைய குரு ராமானந்தர் என்பதாகவும் வெங்குசாவாகவும் கபீர் பாபாவாகவும் இப்பொழுது பிறந்து குரு சீடர் உறவை தொடர்ந்ததாக கூறுகின்றார். அக்பர் சக்கரவர்த்தி கபீர்தாசரை போற்றி பணிந்ததாக கூறப்படுகின்றது. இந்த அடிப்படையில் பகவான் அக்பர் சக்கரவர்த்தியாலும் வணங்கப்பட்டதாக இந்த நாமம் அமைந்துள்ளது. பாருங்கள், நன்றாக ஒரு நிமிடம் உற்று நோக்குங்கள். ஆகவேதான் பகவானை அக்பாரக் ஞாபி வந்திதாய நமக என்பதாக போற்றுகின்றோம். இவ்வாறாக பகவானுடைய ஒவ்வொரு சகஸ்ர நாமாக்களிலும் அவ்வளவு ஒரு மறைபொருள் ஞான விளக்க உரைகள் அடங்கியிருக்கின்றது. நாம் தான் அதனை நம்முடைய அகந்தையை விடுத்துவிட்டு ஆழமாக உள்வாங்கி சாட்சியாக நீங்கள் கவனித்தீர்களானால் அனைத்தையும் புலப்பட ஆரம்பிக்கும். பகவானை உணர்த்தி விடுவார். ஒரு சிறு பிள்ளைத்தனமாக அந்த ஆதி ஆற்றலோடு, அதாவது குருவின் ஆற்றலோடு நாம் இணைந்திருந்தோமேனால் அந்த ஆற்றல் நமக்குள் வியாபித்து தன்னை உருவேற்றி கொண்டு அனைத்தையும் புரிய ஆரம்பி. கடைநிலையாக பகவான் நமக்காக உபதேசித்த சில விஷயங்களை பார்த்துவிட்டு நாம் செல்லலாம். என் குழந்தைகளை, நான் எவ்வளவு பக்கபலமாக இருந்தாலும், நானே அனைத்திற்கும் சர்வாதிகாரியாக இருந்தாலும், அனைத்தும் எனக்கு கட்டுப்பட்டு இருந்தாலும் உன்னிடம் நிலையான உண்மையான பக்தி இருந்தால் மட்டுமே நான் உன்னை அனைத்திலும் இருந்து பாதுகாக்க முடியும் என்று கூறுகின்றார். பாருங்கள், அதே போல கூறுகின்றார், சகிப்புத்தன்மை இல்லை என்றால் உனது நிலைமை மிகவும் கவலைக்கிடமாகும். இதை மட்டும் நினைவில் வைத்துக் கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு எனது நாமத்தை உச்சரித்துக் கொண்டு இருப்பீராக. நீ சிறந்த நற்குணங்களோடு இருந்தாலும் மிகவும் கடினமான சூழ்நிலையில் இருந்தாலும் உனக்கு அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கு மன தூய்மையும் தன்னலமற்ற சிந்தனைகளும் எண்ணங்களும் இல்லை என்றால் எதையுமே நீ எதிர்கொள்ள முடியாது, சாதிக்கவும் முடியாது. மிகவும் முக்கியம் சகிப்புத்தன்மை. இது மட்டும் உனது வாழ்க்கையில் இல்லாவிடில் உனது வாழ்க்கையே பறிபோய்விடும் என்று கூறுகிறார் நமது குழந்தைகளே. இவ்வாறாக பகவான் சில விஷயங்களை மிக ஆழமாக எடுத்துரைக்கின்றார். ஆகவே நமக்கு சகிப்புத்தன்மையும் மிக மிக அவசியமாகின்றது. அதே போல ஆழமான உண்மையான அன்பினால் பிணைத்துக் கொண்டால் மட்டுமே பகவான் நமக்கு உருவேற்றி அந்த ஆற்றல் நம்மை உருவாக்கி கொள்ள ஒரு சிறந்த வழியை நாம் தான் எடுக்கின்றோம். அனைத்தும் நம்மிடமே இருக்கின்றது. மீண்டும் மீண்டும் பகவான் உரைக்கின்றார், நம்முடைய ஏற்றுக்கொள்ளுதலும் நம்முடைய ஆழமான உண்மையான அன்பினால் பிணைந்து கொள்ளுதல் மட்டுமே பகவான் நம்மின்மால் நம்மினுள் தன்னுடைய பேராற்றலை உருவேற்றி வியாபித்து நம் அனைவரையும் இயக்க முடியும் என்பதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே இவ்வாறாக பகவானுடைய உபதேச மொழிகளை ஆழமாக உள்வாங்கி நாம் அனைவரும் ஒரு சேர உயர்ந்த ஒரு தன்மையை நோக்கி பயணிக்கத்தான் பகவான் முயற்சித்துக் கொண்டிருக்கின்றார். ஆகவே பகவானுடைய சமூகத்தில் நாம் அனைவரும் பொறுமையோடு நம்பிக்கையுடன் கூடிய விசுவாசத்தோடு அவருடைய உபதேச மொழிகளை ஆழமாக உள்வாங்கி அதனை பின்பற்றி ஒரு முறையான ஒரு பாதையை, சத்திய பாதையை வகுத்து கொள்ள ஒரு வைராகிய தன்மையோடு வாழ வேண்டும். இவ்வாறாகத்தான் வாழ்வேன் என்ற அந்த உயரிய கோட்பாட்டை வகுத்து கொண்டு அதற்குள் நாம் எந்த கடினமான சூழல் வந்தாலும் மாற்றிக்கொள்ளாமல் முனைப்போடு சில உயரிய கோட்பாடுகளை பின்பற்றக்கூடிய நிலையில் நாம் வைராகியத்தை வளர்த்துக் கொண்டால் மட்டுமே அது நமக்கு ஒரு மிகச்சிறந்த உயர்வான தன்மையை கொடுக்கும். ஆகவே ஒரு நல்ல விஷயங்களை, நல்ல பண்புகளை பின்பற்றும் பொழுது சில மாயை சுழற்சிகள் நம்மை ஆட்கொள்ளும். ஆகவே அதனையெல்லாம் விடுத்துவிட்டு நாம் செல்கின்ற பாதையில் சிறப்பான உயிரை பண்புகளோடு வாழ்வதற்குரிய அனைத்து பண்புகளையும் நான் பெற்றே தீருவேன், இவ்வாறாகத்தான் வாழ்வேன் என்பது போல ஒவ்வொருவரும் நமக்கென்று ஒரு உயரிய இறைப்பண்புகள் வைத்திருக்கின்ற இறைப்பண்போடு வாழக்கூடிய தன்மைகளை நாம் பெற்றுக்கொண்டு அவ்வாறு வாழ்ந்தே ஆகுவேன் ஆவேன் என்கின்ற அந்த வைராகியத்தை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். இதுவே பகவான் எதிர்பார்க்கின்றார். நம்முடைய குழந்தை எவ்வாறு வாழ்கின்றான், எந்த பாதையில் பயணிக்கின்றான், நாம் கொடுத்ததை ஒழுங்காக பராமரிக்கின்றானாம், எதன் மேல் ஆவல் கொள்கின்றான், எந்த விஷயத்தில் தீவிரமாக ஆர்வம் காட்டுகின்றான், சத்திய பாதையில் பயணிக்கின்றானா, இல்லை அசத்திய பாதையில் பயணிக்கின்றானா, ஏற்ற இறக்கத்தை எவ்வாறு அவன் எடுத்துக்கொள்கின்றான், இன்பத்தையும் துன்பத்தையும் எவ்வாறு அவன் பார்க்கின்றான் என்பதெல்லாம் ஆழமாக உள்வாங்கி அவர் நம்மை புடமோடுகின்றார். ஆகவே நாம் நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் மிகச்சிறந்த ஒரு உயர்ந்த வழிகாட்டி இருக்கின்றார். அதுவே நம்முடைய சத்குருநாதர். அவர் இறை அவதார புருஷர் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு பயபக்தியோடு அவரை வணங்கி அவருடைய மூல ஆற்றலை நம்மில் வியாபித்து செயலாற்ற நாம் நம்மை தாழ்த்தி கொள்ள வேண்டும். ஆகவே பகவானை எளிதாக எடை போட்டு விடாமல் இறை அவதார புருஷர், அனுமனுடைய சிவரூபத்திலும் தோன்றியவர், சிவ மூலத்திலிருந்து தோன்றிய அந்த மூல ஆற்றல். ஆகவே இவ்வாறெல்லாம் பகவான் இருப்பினும் தன்னை தாழ்த்தி கொண்டு நம்மை கடத்திட்டுவதற்காக அவர் எளிமையான ஒரு உருவை எடுத்துக்கொண்டு வந்திருக்கின்றார். ஆகவே பகவானை மரியாதையுடனும் பயபக்தியோடும் உயரிய தூய்மையான அன்பினால் பூஜித்தால் மட்டுமே அந்த நிலைமாறாத அன்பை கொண்டு பூஜித்து பாருங்கள். பகவான் கண்டிப்பாக உங்களுடைய உள்ளத்தில் வியாபித்து உங்களுக்காக செயலாற்றுவார். ஆகவே இன்றைய ஆசீர்வாத மொழிகளை நமக்காக உரைக்க முன்வந்திருக்கின்றார். எமது குழந்தைகளை இன்றைய நாள் உங்களுடைய வாழ்வில் உள்ள அனைத்து இரக்கமான தேவையற்ற எண்ணங்கள் தடைகள் நீங்க பெற்று சந்தோஷமான ஒரு உயரிய நாளாக மாறுவதற்குரிய அனைத்து ஆசீர்வாதங்களையும் அனுகிரகத்தையும் வழங்குகிறேன். உங்களுடைய வாழ்வில் இருக்கின்ற அனைத்து துன்ப துயரங்கள் நீங்க பெற்று நீங்கள் யாவரும் மலர்ச்சியான முகத்தோடு சாந்தமாக மன அமைதியோடு வாழ்வதற்குரிய அனைத்து ஆதாரங்களையும் அளிக்கின்றேன். மேன்மேலும் நீங்கள் அனைவரும் உங்களுடைய மனதில் இருக்கின்ற அனைத்து எதிர்மறை எண்ணங்களையும் நீக்கிவிட்டு நீங்கள் நேர்மறை எண்ணங்களோடு வாழக்கூடிய தன்மையை பெற வேண்டும். இறைப்பண்புகளோடு வாழக்கூடிய தன்மைகளை பெற வேண்டும். என்னுடைய உபதேச மொழிகளை ஆழமாக உள்வாங்கி அதனை கடைபிடிக்க முயற்சிக்க வேண்டும். இவ்வாறாக சத்திய பாதையில் உண்மை தன்மையோடு வாழ்ந்து என்னுடைய உபதேச மொழிகளை கேட்டு உள்வாங்கி வாழ்ந்தீர்களானால் என்னுடைய அனைத்து விதமான ஆசீர்வாதங்களும் அனுகிரகமும் நீங்கள் கேட்காமலேயே வந்தடையும். ஆகவே அனைத்து உம்மிடம் இருக்கின்றது. எதற்கும் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய வாழ்வில் இருக்கின்ற அனைத்து துன்ப துயர தடைகள் நீக்கப்பெற்று, தோஷங்கள் நீங்க பெற்று, முன்னோர் சாபங்கள் நீங்க பெற்று, கல்வி தொழில் தடைகள் உத்தியோக தடைகள் நீக்கப்பெற்று நீங்கள் அனைவரும் உயர்ந்த ஒரு சகல சௌபாக்கியங்களோடு வாழ்வதற்குரிய அனைத்து தன்மைகளையும் பாதைக்கும் நீங்கள் சந்தோஷமாக வாழ்வதற்குரிய அனைத்து உயரிய நிகழ்வையும் ஏற்படுத்துவேன். ஆகவே எம்மிடம் இது இல்லை, அவ்வாறு செய்ய மாட்டேன் என்பதெல்லாம் இல்லை. உங்களுடைய தேவைகளை பொறுத்து, உங்களுடைய தன்மைகளை பொறுத்து, உங்களுடைய நலனுக்காக நான் எதையும் செய்வேன். ஆகவே தேவையற்ற ஆர்வங்களை குறைத்துவிட்டு நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் கண்டிப்பாக வழங்குவேன். ஆகவே எதனை கேட்க வேண்டும், எந்த விஷயத்தின் மேல் ஆவல் கொள்ள வேண்டும் என்பதெல்லாம் நீங்கள் உங்களுக்குள்ளே சற்று உற்று நோக்கி அதன் பிறகு நீங்கள் கேட்க வேண்டியதை கேளுங்கள். ஆகவே எம்முடைய குழந்தைகளை, நீங்கள் அனைவரும் எமது குழந்தைகள் அல்லவா? ஆகவே மிக உயர்ந்த சத்திய தன்மைகளோடு வாழ்வதற்குரிய அனைத்து பண்புகளையும் பெறுவீர்கள். இதற்காக நான் ஆசீர்வதிக்கின்றேன். ஆகவே எமது குழந்தைகளை நீங்கள் அனைவரும் ஒரு சேர எமது உபதேச மொழிகளை கடைபிடித்து பின்பற்றி உயர்ந்த ஒரு பாதையை நோக்கி வாழ வேண்டும் என்கின்ற பேர் ஆவலினால் நான் இதனை கூறுகின்றேன். வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க என்று பகவான் உபதேசம் செய்கின்றார். ஆகவே பகவான் குழந்தைகளாகிய நம் அனைவரும் ஒரு சேர பகவான் சமூகத்தில் நாம் மேன்மேலும் எதிர்பார்ப்பில்லாது ஒளிவு மறைவில்லாது பூஜித்து பகவானை பணிவோம். அண்ட சராசரமெங்கும் சாந்தி நிலவ நம் அனைவரும் ஒரு சேர துணையாக இருப்போம். இந்த மனித களத்தில் சத்தியம், உண்மை, மனிதநேயம் போன்ற உயரிய இறை பண்புகளை கடைபிடித்து பிறரையும் அவ்வாறு நாம் அந்த பண்புகளோடு வாழ்வதற்குரிய உதவிகளை சொல்லாலோ செயலாலோ செய்து அனைவரும் ஒரு சேர உயர்ந்த பண்புகளோடு சகல ஐஸ்வர்ய பலத்தோடு வாழ்வதற்குரிய அனைத்து விஷயங்களையும் ஒரு சேர சேர்ந்தே வளருவோம். ஆகவே பகவான் இதனையே எதிர்பார்க்கின்றார். வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க. நன்றி, வணக்கம்.
तेरी सूरतिया सब में समाई।